ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி ஒரு ரெசிபியை தாங்க பார்க்க போகிறோம். இதை வாரத்தில் 2 டைமாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சுகர் இருக்கவங்க டெய்லியுமே கூட இதை சாப்பிடலாம். அது என்ன ரெசிபினா கேழ்வரகு கூழ். ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேழ்வரகு கூழ் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கேழ்வரகு மாவு 1 டம்ளரு. இதை வந்து மிஷினில் கேழ்வரகாக வாங்கி மிஷினில் கூட அரைச்சி வச்சுக்கலாங்க. இல்லாட்டி ரெடிமேடு மாவாக கூட வாங்கிக்கலாம். அரை கப்பு சாப்பாடு. இது சாப்பாடு சேர்த்து பண்ணும்போது கூழ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உப்பு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கேழ்வரகு மாவை கொட்டிக்கலாங்க. அது கூடவே 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் அதை கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு குழிக்கரண்டி போட்டு டைரக்டாக கூழ்லேயே வந்து கேழ்வரகு மாவை சேர்த்து பண்ணோன்னா கட்டி விழுந்துரும். பாருங்க, கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. இது செய்யறதுக்கு ஒரு நிமிஷம் தாங்க ஆகும். அவ்வளோ ஒரு சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது ஒரு ஹெல்த்தியானதும் கூட. பாருங்க, இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டிலாம் எதுவும் இல்லாமல். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 5 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. 1 டம்ளர் கேழ்வரகு மாவுனா 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி மாவு கலக்கிறதுக்கு 1 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூடவே சாப்பாடு சேர்த்துடலாம். சாப்பாடு சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. வெறும் கூழ் மட்டும் பண்ணோன்னா, கேழ்வரகு மட்டும் போட்டு பண்ணோன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. அந்த மாதிரி சாப்பாடு சேர்த்து பண்ணாதான் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாப்பாடு சேர்த்துருந்தோம்ல, அது பாருங்க நல்லா கொதிக்குது. இப்போ இது கூடவே கேழ்வரகு மாவு கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கை விடாம கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லாட்டி இப்போ கூட கட்டி விழுந்துருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா கட்டி இல்லாம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பச்சை வாசனை போற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியா வரணும். ரொம்ப தண்ணியா இருந்தா குடிக்க நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க, கொஞ்சம் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆறுனதையும் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கட்டி தயிர் வந்து கட்டி இல்லாமல் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கேழ்வரகு கூழ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, கேழ்வரகு கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye friends.